Nediyon வணக்கம். இன்று நாம் காண இருப்பது குளச்சல்போர். 1741ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வாக்கில் மார்த்தாண்டவர்மர் வேணாட்டு ராஜாவாக இருந்த பொழுது இந்த போரானது டச்சு படையினர், ஐரோப்பிய டச்சு படையினரிடமிருந்து வெற்றி கொள்ளப்பட்டது. அவர்கள் இங்கு வந்து குளச்சலை ஆக்கிரமித்தார்கள். கடலில் அல்ல, நிலத்தில் ஆக்கிரமித்து கோட்டை கட்டி இங்கிருந்து இரணியல் வரை அவர்கள் படையிருப்பானது இருந்தது. அதே போன்று கடலிலும் கப்பல் படை பின்னே அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்து பாதுகாப்பு வலயமாக இருந்தார்கள். ஆனால் இந்த போரானது நிலத்தில் தான் நடைபெற்றது. ஆனால் பல்வேறு கட்டுக்கதைகளும் பலவிதமான கதைகளும் உலாவுகின்றன. இந்த போர் அப்படி நடைபெற்றது, இப்படி நடைபெற்றது என்று. இப்பொழுது குளச்சல் ஊருக்கு உள்ளே செல்கின்றோம். 2023ஆம் ஆண்டு அங்கு நடைபெற்ற, அதாவது இந்த போர் வெற்றி நாளானது ஆண்டுதோறும், அதாவது 1952ஆம் ஆண்டு முதல் இந்திய இராணுவத்தின் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் பிரிவால் இந்த விழாவானது மிக சிறப்பான வகையில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த விழாவில் நாம் சென்றிருந்தோம். இந்த விழாவானது மிக முக்கியமான ஒரு, அதாவது ஐரோப்பிய படையினரை இந்திய மண்ணிலிருந்து ஒரு தமிழ் மாவீரர்கள் வெற்றி கொண்டார்கள் என்பதை நினைவுபடுத்தும் விதமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்தியாவில் வேறெங்கும் இவ்வாறான விழாக்கள் கொண்டாடப்படுகின்றதா என்பதை பற்றி தெரியவில்லை எனக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் படையினர் தமிழ் இவ்வளவு பெரிய வெற்றியை அன்று அடைந்தார்கள். இன்றும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அது திருவாங்கூர் சமஸ்தானம் என்று கொள்ளப்பட்டாலும் முன்பு வேணாடுதான். அதன் பின்னர் தான் கல்குளத்திலிருந்து அரண்மனை திருவனந்தபுரம் செல்கின்றது, திருவாங்கூர் என்று மாற்றமடைகின்றது. அதுவரை அது வேணாடு சேரநாட்டின் ஒரு பகுதி. இப்பொழுது அங்குதான் நிற்கின்றேன். எனக்கு பின்னர் தெரிவது அந்த, அதாவது இந்த போரில் முக்கியமாக பங்கு கொண்ட இவர்கள், அதாவது மலர்வளையத்தை எடுத்து செல்கிறார்கள் அல்லவா, இவர் பொன்னம்பாண்டிதேவர் என்ற குதிரைப்படை தளபதியின் வாரிசாக இருக்கின்றார். இன்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் பகுதியில் லாயம் என்ற வெள்ளமடத்திலிருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் லாயம் என்ற பகுதியில் இவர்களுக்கு நிலங்களை அந்த மார்த்தாண்டவர்மா ராஜா இந்த போர் நடைபெற்ற பிறகு ஏராளமாக தானமாக வழங்கியுள்ளார். அதே போன்று பலரையும் பல பகுதிகளில் தோவாளை, அதே போன்று குலசேகரன் புதூர், மேட்டுக்குடியிருப்பு, அஞ்சுகிராம் வரை அந்த படையினரையும் அங்கு தங்க வைத்துள்ளார், நிலங்களையும் தந்துள்ளார். இந்த படை தளபதியின் வாரிசுகள் இன்றும் அங்கு வாழ்கிறார்கள். அவர்களுக்கு ஏராளமான நிலப்புலங்களை தந்துள்ளார். இந்த பொன்னம்பாண்டி தேவரின் அதான் மகனும் குதிரைப்படையில் அன்று இருந்துள்ளார். அவரும் மிகப்பெரிய, அதாவது தற்கொலைப்படை தாக்குதலை இந்த குளச்சலில் இருந்த டச்சு படையினர் மீது அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள்.
இப்பொழுது ஏராளமான இந்த விழாவானது ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் பொழுது, வருடந்தோறும் கொண்டாடப்படும் பொழுது இந்த பகுதியிலிருந்து ஏராளமான குழந்தைகள், பள்ளி குழந்தைகள், அதே போன்று பலரும் அழைக்கப்படுகிறார்கள் மாவட்ட நிர்வாகத்தினரால். மாவட்ட ஆட்சியரும் கலந்து கொள்கிறார். சில ஆண்டு கலந்து கொள்கிறார்கள், சில ஆண்டு கலந்து கொள்ளவில்லை. அதே போன்று மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டால் வருவாய்த்துறை சேர்ந்த அதிகாரிகளும் ஏராளமாக வந்து இங்கு கலந்து கொள்கிறார்கள். 2023ஆம் ஆண்டு நான் சென்றிருந்த பொழுது வால்டர் ஐசக் தேவாரம் என்ற 3 டிஜிபியாக இருந்து அவர் ஓய்வு பெற்றவர், அவரும் கலந்து கொண்டிருந்தார். அதே போன்று அந்த பகுதி எம்எல்ஏ பிரின்ஸ் அவர்கள் திமுக எம்எல்ஏவாக இருக்கின்றார். அவர் குளச்சல் தொகுதி, அவரும் கலந்து கொண்டிருந்தார். காங்கிரஸ், திமுக அல்ல காங்கிரஸ், அவரும் கலந்து கொண்டார். அதே போன்று மீனவ சங்க தலைவர், குளச்சல் உள்ள தேவாலயத்தில் உள்ள அந்த ஃபாதர் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். அதே போன்று அந்த பகுதியில் உள்ள ஏராளமான பள்ளி குழந்தைகள், அதே போன்று ஸ்கவுட் NCC பிரிவை சேர்ந்தவர்களும் கலந்து கொள்கிறார்கள். இந்த விழாவானது ஆண்டுதோறும் மிக சிறப்பாக 1952ஆம் ஆண்டு முதல் இந்திய இராணுவத்தினரால் கொண்டாடப்பட்டு வருகின்றது மெட்ராஸ் ரெஜிமெண்ட் பிரிவால். இந்த இடத்தில் இந்த நினைவு தூண் 1941ஆம் ஆண்டு திருவாங்கூர் சமஸ்தானமாக இருந்த பொழுது, இந்தியா சுதந்திரம் அடையாத பொழுது திருவாங்கூர் சமஸ்தானமாக இருந்தது. அப்பொழுது அவர்களால் கட்டப்பட்ட நினைவு தூணாக இருக்கின்றது. மேலே சங்கு சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. சங்குதான் அவர்களின் சின்னமாக இருந்திருக்கின்றது. அதே போன்று குளச்சல் நகராட்சிக்கும் அதுதான் சின்னமாக காணப்படுகின்றது. ஆனால் இந்த போர் எப்படி நடைபெற்றது என்பதை பற்றி ஏராளமான கட்டுக்கதைகளும் அதே போன்ற பொருள்களும் நிலவுகின்றன. இதுக்கு முடிவு கட்டும் விதமாக மார்க் டிலனோய் என்ற நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு ஆய்வாளர் முனைவர் பட்ட ஆய்வுக்காக ஒரு புத்தக ஆய்வு கட்டுரை வெளியிடுகின்றார் லீடன் பல்கலைக்கழகத்தில். அந்த ஆய்வு கட்டுரையானது 1997 புத்தகமாக வெளிவந்துள்ளது. இந்த குலசேகரன் பெருமாள்ஸ் ஆஃப் திருவாங்கூர் அல்லது the History of state formation of Travancore 1671, 1671 1758 வரை என்ற பெயரில் அது வெளிவந்துள்ளது. அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இவர் எங்கெல்லாம் தகவல்களை திரட்டியுள்ளார் என்று நீங்கள் பார்த்தால் பிரான்ஸ், இங்கிலாந்து, நெதர்லாந்து, இந்தியா, அதே போன்று திருவாங்கூர் பகுதியில் உள்ள அவர்களின் அரண்மனையில் உள்ள பழமையான தகவல்கள், அதே போன்று இங்கு உள்ள அதாவது துறைமுகங்களில் உள்ள பழமையான தகவல்கள் என்று அனைத்தையும் திரட்டி அந்த ஆய்வு கட்டுரையை அவர் சமர்ப்பித்துள்ளார். அதன் வாயிலாகத்தான் இந்த புத்தகமானது எழுதப்பட்டுள்ளது. அதில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது எனில், இன்று ஆனால் கல்வெட்டில் தவறாக வைக்கப்பட்டுள்ளது. எப்படி தவறாக வைத்தார்கள் என்று தெரியவில்லை. மாவட்ட நிர்வாகமும் எவ்வாறு ஒத்துக்கொண்டது என்று தெரியவில்லை. மீனவர்கள் தான் முக்கியமாக பங்கு கொண்டார்கள் இந்த போரில். அவர்கள் சென்று, அதாவது போர்க்களங்களை, டச்சு போர்க்களங்களை அடியில் சென்று களங்களுக்கு நீச்சல் அடித்து சென்று முங்கி சென்று அந்த களங்களை ஓட்டை ஏற்படுத்தி அவர்களை அதாவது அவர் களங்கள் டச்சு படையினரின் களங்களானது கீழே தண்ணிக்குள் மூழ்கி கடலில் மூழ்கும் நிலை ஏற்பட்டதால் அவர்கள் சரணடைந்தார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. அதே போன்று ஏராளமான பனை மரங்களை வெட்டி கடற்கரையில் வைத்து பீரங்கியை போன்று அவர்கள் ஏற்படுத்தினார்கள், தோற்றத்தை ஏற்படுத்தினார்கள் என்றும் எழுதப்பட்டுள்ளது. இங்கு உள்ள கதைகள் அவ்வாறு ஆய்வுகள் சொல்கின்றன. ஆனால் உண்மை அப்படி இல்லை என்பதை தெளிவாக இந்த ஆய்வு கட்டுரையானது நமக்கு விளக்குகின்றது. அப்படி ஏற்படவில்லை. அவர்கள் டச்சு படையினர் குளச்சலை கைப்பற்றி கொண்டார்கள். இந்த கடற்கரை கோட்டை கட்டியிருந்தார்கள். இங்கிருந்து இரணியல் வரை ஏராளமான படையினரை நிறுத்தியிருந்தார்கள். அதன் பிறகு அந்த போரானது கிட்டத்தட்ட 6 மாத காலத்துக்கும் மேலாக நடைபெற்றது. அதன் இறுதியில் தான் அந்த போர் வெற்றி கொள்ளப்பட்டது. அந்த போரில் பொன்னம்பாண்டிதேவர் என்ற, அதாவது திருநெல்வேலி பகுதியிலிருந்து அவர் இங்கு வரவழைக்கப்பட்டிருக்கின்றார். அவர்களின் குதிரைப்படையும் இங்கு சென்றிருக்கின்றது. அந்த குதிரைப்படை மிக முக்கிய ஒரு இடத்தில் அந்த போரை நடத்தியிருக்கிறார்கள். அதே போன்று நாயர் படைப்பிரிவு இங்கு வந்திருக்கின்றது கேரளா பகுதிகளிலிருந்து. ஆனால் இந்த போரில் அவர்கள் முக்கியமாக பங்கெடுக்கவில்லை. மறவர் மற்றும் நாயர் படைப்பிரிவுக்கு இடையே சில இணக்கப்பாடுகள் இல்லாத காரணத்தால் அவர் நாயர் படையினர் இங்கிருந்து சென்று விட்டதாக தெரிகின்றது. அப்படித்தான் அந்த ஆவணங்களும் தெரிவிக்கின்றன நமக்கு. இந்த போரானது கிட்டத்தட்ட 6 மாத காலத்துக்கும் மேலாக நிலத்தில் தான் நடைபெற்றது, கடலில் நடைபெறவில்லை. ஏராளமான பலிகள் இரண்டு பக்கமும் ஏராளமானோர் மாண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு வேணாட்டு படையினர் என்று சொல்லப்படும் மார்த்தாண்டவர்மன் ராஜாவாக இருந்த பொழுது இந்த கல்குளத்திலிருந்து தலைநகராக கொண்டு ஆண்ட பொழுது அவர் வெற்றி கொண்டிருக்கின்றார். 2023ஆம் ஆண்டு அங்கு நடைபெற்ற காட்சிகளைத்தான், வெற்றி நாள் காட்சிகளைத்தான் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். ஏராளமானோர் அங்கு வந்துள்ளார்கள். அந்த விழாவானது மிகப்பெரிய அளவில் நடக்கின்றது. இன்று இந்தியாவில் எந்த ஒரு ஐரோப்பிய படையினரை வீழ்த்தியதற்கு இவ்வளவு பெரிய விழா இந்திய இராணுவத்தால் எடுக்கப்படுகின்றதா என்று தெரியவில்லை. இங்குதான் எடுக்கப்படுவதாக எனக்கு தெரிந்த வகையில் நான் உறுதி செய்கின்றேன். ஏதேனும் தகவல் கிடைத்தால் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், நான் தெரிந்து கொள்கின்றேன். இந்த போர் வெற்றி நாள் விழாவில் இராணுவத்தினர் அதை எப்படி கொண்டாட வேண்டும் என்று அவர் பணிகளை செய்து வருகிறார்கள். இப்பொழுது அங்குதான் நிற்கின்றேன். இதன் அடுத்த பதிவில் எவ்வாறு அந்த விழா கொண்டாடப்பட்டது, யாரெல்லாம் அது எப்படி வந்து அந்த விழாவை கொண்டாடுகிறார்கள், எப்படி அந்த மலர் அந்த வெற்றி தூணில் மலர் வளையமானது வைக்கப்படுகின்றது என்பதை அடுத்தடுத்து நாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் அங்குதான் இருக்கின்றோம். டிலனோய் அதாவது படைத்தளபதியாக சரணடைந்த போது இந்த விழா, அதாவது டச்சு படையினர் சரணடைந்ததாக சொல்லப்படுகின்றது. அதுவும் தவறான தகவல் என்று மார்க் டிலனோய் புத்தகத்தின் வாயிலாக நமக்கு கிடைக்கின்றது. இந்த புத்தகமானது தமிழ் திரு தேவனார் என்ற ஒரு ஆய்வாளர், கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர், தமிழில் மொழிபெயர்த்து எழுதியுள்ளார். குளச்சல் போர் கட்டுக்கதைகளும் கற்பனை குதிரைகளும் என்ற ஒரு புத்தகமும் 2018ஆம் ஆண்டு குளச்சல் போர் 1740-41 என்று இரண்டு புத்தகங்களை 2019இல் இந்த புத்தகம் வெளிவந்துள்ளது. இவ்வாறு தெளிவாக நமக்கு தகவல்களை தருகின்றது. அதை படிக்காதவர்கள் சென்று படித்துக் கொள்ளுமாறு நான் கூறுகின்றேன். இதன் மூலமாக இந்த அடுத்தடுத்த காட்சிகளை நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்றேன். இந்த காணொலி இத்துடன் முடிவடைகின்றது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு காணொலியில், அடுத்த காணொலியில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.